உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். ஆந்தோசெபலஸ் கடம்பா, ஆந்தோசெபலஸ் கடம்பா என்ற தாவர பெயரை பெற்றிருப்பது கடம்ப மரம். இந்த உடம்பை கடம்பில் போடு என்ற ஒரு பழமொழி தமிழிலே உண்டு. இந்த கடம்ப மரத்து பலகையிலே கட்டில் செய்து அதன் மேலே படுப்பதனாலே உடல் உஷ்ணம் சமமாக இருந்து உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும் என்பதனாலே அப்படி சொல்லியிருக்கிறார்கள். இந்த கடம்ப மரத்தினுடைய இலைகள் மருத்துவ பயனை பெற்றிருக்கின்றன. இந்த இலைகளை எடுத்து நீரிலிட்டு கொதிக்க வைத்து அவ்வப்போது வாய் கொப்புளித்து வருவதனாலே நாக்கு அச்சரம், வாய்ப்புண், தொண்டைப்புண் இவற்றையெல்லாம் போக்கி ஈறுகளுக்கும் பற்களுக்கும் இடையே இருக்கின்ற புண்களை எல்லாம் ஆற்றி ஒரு ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக இந்த கடம்ப மரத்தினுடைய இலை விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, துளசி வகையிலே கஞ்சாங்கோரை என்று ஒன்று உண்டு. இது ஓசிமம் ஆல்பம் என்று ஆங்கிலத்திலே தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. இந்த கஞ்சாங்கோரை சூரணம் naatu marunthu கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. தோட்டங்களிலே வேலி ஓரங்களிலே எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகையும் கூட. இந்த கஞ்சாங்கோரை சூரணத்தை வாங்கி நாம் தேநீர் தேயிலைக்கு பதிலாக இந்த கஞ்சாங்கோரை சூரணத்தை போட்டு தேநீராக வைத்து அதனோடு பனங்கற்கண்டு சேர்த்து அல்லது சர்க்கரை சேர்த்து ஓரிரு வேளை அன்றாடம் பருகி வருகின்ற பொழுது பசியின்மை, மந்தம், சுவையின்மை இவற்றையெல்லாம் போக்குவது மட்டுமல்லாமல் நரம்புகளுக்கு நலம் தரக்கூடியதாக, பலம் தரக்கூடியதாக இது விளங்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, கார்சினியா கம்போகியா என்று ஒரு தாவர பெயராலே சுட்டப்பெறுவது குடம்புளி. இதை சீமை புளி என்று கூட சொல்லுவார்கள். சாதாரணமாக கேரள மக்கள் இது டேமரிண்ட் என்று சொல்லக்கூடிய புளிக்கு பதிலாக இதை பயன்படுத்துவது உண்டு. தமிழ்நாட்டிலே சிலர் பாதி இந்த புளியையும் பாதி நல்ல புளியையும் சேர்த்து பயன்படுத்துவது வழக்கம். இது புளியைப் போலவே நல்ல மருத்துவ குணங்களை பெற்றிருக்கிறது. குறிப்பாக ஆன்டி லிபிடமிக் என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த குடம்புளி பெற்றிருக்கிறது.
இதனாலே இந்த LDL triglycerides என்று சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்புகளை அழித்து HDL என்று சொல்லக்கூடிய உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய கொழுப்பு சத்துவத்தை நிலைநிறுத்தக்கூடியதாக இந்த குடம்புளி விளங்குகிறது. பசியை தூண்டுகிறது, உடல் எடையை குறைக்கிறது. இந்த ஒபீஸ் என்று சொல்லக்கூடிய நிலையிலே இருந்து உடல் எடையை குறைத்து அழகை இது நிலைநிறுத்துகிறது. இதனோடு திராட்சை, விட்டிஸ் வினிஃபெரா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, கிரேப்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய ஒன்று. திராட்சை ஒரு அற்புதமான இரும்பு சத்துவத்தை தரக்கூடியதாக திகழ்கிறது. அன்றாடம் 15 திராட்சைகளை ஊற வைத்து அதை மிக்சியில் இட்டு அரைத்து பாலோடு சேர்த்து பருகுகின்ற பொழுது HB haemoglobin என்கின்ற அளவை அதிகப்படுத்தக்கூடியதாகவும், செரிமான சீர்கேடுகளை போக்கக்கூடியதாகவும், வயிற்று புண்களை ஆற்றக்கூடியதாகவும் திராட்சை விளங்குகிறது. இதனோடு ஆவாரம் பூ, ஆவாரை சூரணம். ஆவாரை ஒரு அற்புதமான மருந்தாகிய anti viral, anti bacterial, anti fungal, anti microbial, anti inflammatory, analgesic என்கின்ற வகையிலே வீக்கம் கரைச்சியாக, நீரை வெளித்தள்ளக்கூடியதாக, இது நுண்கிருமிகளை போக்கக்கூடியதாக, நோய் கிருமிகளை தாக்கக்கூடியதாக ஆவாரை விளங்குகிறது. இப்படி ஆவாரை, குடம்புளி இவற்றை சேர்த்து நாம் இங்கே பருப்பு கீரை வைத்திருக்கின்றோம். இந்த பருப்பு கீரையும் ஒரு anti bacterial, anti fungal, anti microbial, anti inflammatory, analgesic என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று வயிற்று புண்களை ஆற்றக்கூடியதாக, நுண்கிருமிகளை ஒழிக்கக்கூடியதாக, உடலுக்கும் நரம்புகளுக்கும் பலம் தரக்கூடியதாக, மூளைக்கு ஒரு மெமரி பூஸ்டர் என்கின்ற வகையிலே ஞாபக சக்தியை அதிகப்படுத்தக்கூடியதாக திகழ்கிறது. இவற்றை எப்படி மருந்தாக்குவது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு பருப்பு கீரையை பயன்படுத்தி குடல் புண்கள், குடல் புண்களில் ஏற்படக்கூடிய தொற்று, வைரஸ் கிருமிகளால் ஏற்படக்கூடிய அம்மை மற்றும் அக்கி நோய்க்கான மருந்துகள் எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். முதல்ல நாம அல்சருக்கான ஒரு மருந்து இப்போ தயார் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: பருப்பு கீரை, உலர் திராட்சை, ஆவாரம்பூ, குடம்புளி. ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். இதோட நம்ம ஒரு 10லிருந்து 15 உலர் திராட்சை சேர்த்துக்கலாம். கொஞ்சமா ஆவாரம்பூ. ஆவாரம்பூ சமூலமாவும் நம்ம சேர்க்கலாம். ஆவாரை சமூலம், இலை, காய் இது எல்லாமே சேர்த்து கிடைக்கும். தனியா ஆவாரம்பூ இருந்தா அதையும் நம்ம பயன்படுத்தலாம். குடம்புளி மட்டும் நம்ம இங்க ஊற வச்சு வச்சிருக்கோம். நம்ம ஊற வச்ச குடம்புளி இதோட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். குடம்புளி ஒரு சிறிய துண்டு நம்ம சேர்த்தோம்னாலே போதும். இந்த அளவுக்கு சேர்த்தோம்னா போதும். பருப்பு கீரை ஒரு கைப்பிடி அளவு.
பருப்பு கீரையோட குடம்புளி, உலர் திராட்சை, ஆவாரம் பூ அந்த 3 பொருட்களும் சேர்த்து நம்ம கொதிக்க வச்சிருக்கோம். இந்த கஷாயத்தை அம்மை நோய், அக்கி நோய் இருக்கும் பொழுது நம்ம எடுத்துட்டு வந்தோம்னா வைரஸ் கிருமிகளை தடுக்கக்கூடிய மருந்தாகவும் வைரஸ் கிருமிகளின் தாக்கத்தை குறைக்கக்கூடிய மருந்தாகவும் இது செயல்படும். அது மட்டும் இல்லாம அல்சர் இருக்கிறவங்க தொடர்ந்து இந்த மருந்தை பயன்படுத்திட்டு வரும் பொழுது குடலில் உள்ள புண்களை ஆற்றக்கூடிய மருந்தாகவும் அல்சர்ல ஏற்படக்கூடிய ஹெச் பைலோரி போன்ற தொற்றுகளை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் இது செயல்படும். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா அல்சர்னால அதிகப்படியான வயிற்று வலி ஏற்படும், வயிற்று உளைச்சல் ஏற்படும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய வலி மற்றும் உளைச்சலை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் இது இருக்கும். இதுல இருக்கக்கூடிய குடம்புளி LDLன்னு சொல்லக்கூடிய கொழுப்பை குறைக்கக்கூடிய மருந்தா இருக்கிறதுனால, அதோட கூட இதுல இருக்கக்கூடிய ஆவாரம் பூ ஒரு நல்ல ஹெப்படோப்ரொடெக்டிவ் ஏஜென்டா இருக்கிறதுனால கல்லீரலோட செயல்பாட்டை தூண்டக்கூடிய மருந்தாவும் கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய மருந்தாவும் கூட நம்ம இதை பயன்படுத்தலாம். இந்த குடம்புளியிலையும் மற்றும் பருப்பு கீரையிலையும் இருக்கக்கூடிய விட்டமின் சி ஒரு ஆன்டி வைரல் ஏஜென்டா செயல்படும், இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணக்கூடிய ஏஜென்ட்டாவும் செயல்படும். அம்மை மற்றும் அக்கி நோய் கண்டவர்கள் பருப்பு கீரையை உள் மருந்தாவும் வெளிப்பூச்சி மருந்தாவும் பயன்படுத்தலாம். அம்மை நோய் இருக்கும் பொழுதோ அல்லது அக்கி நோய் இருக்கும் பொழுதோ நம்ம பருப்பு கீரையை பாசி பருப்போட சேர்த்து சமைச்சு சாப்பிடணும். ஒரு 3லிருந்து 5 நாட்கள் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வரும்பொழுது வைரஸ் கிருமிகளால் ஏற்படக்கூடிய குடல் கொப்புளங்களும் சரியாகும். பருப்பு கீரையை நம்ம கஸ்தூரி மஞ்சளோட சேர்த்து அரைச்சி அக்கி புண்களுக்கு மேல் பூச்சா நம்ம பயன்படுத்திட்டு வரும்பொழுது அக்கி புண்கள் சீக்கிரமா ஆறும். அந்த புண்கள் ரணமா மாறாம இருக்கும். அக்கி புண்கள்னால ஏற்படக்கூடிய நரம்பு வலியும் கம்மியாகும். இந்த கஷாயம் இப்போ தயாராயிடுச்சு. இதை வடிகட்டிடலாம். பருப்பு கீரை, ஆவாரம்பூ, உலர்ந்த திராட்சை மற்றும் குடம்புளி சேர்ந்த இந்த மருந்து காலை மாலைன்னு தொடர்ந்து நம்ம எடுத்துட்டு வரும் பொழுது கல்லீரலை பாதுகாக்கக்கூடிய மருந்தாவும் அம்மை மற்றும் அக்கி நோயை குணப்படுத்தக்கூடிய மருந்தாவும் குடலில் உள்ள புண்களை ஆற்றக்கூடிய மருந்தாவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, பருப்பு கீரை, திராட்சை, ஆவாரை, குடம்புளி இவை நான்கையும் சேர்த்து இங்கே ஒரு தீநீராக நாம் வைத்திருக்கின்றோம். பருப்பு கீரை ஒரு ஆன்டி வைரல் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. குறிப்பாக HSV, herpes simplex virus என்று சொல்லக்கூடிய அக்கி புண்களை ஆற்றக்கூடிய வல்லமையுடையதாக இந்த பருப்பு கீரை விளங்குகிறது. இதை உள்ளுக்கு பயன்படுத்துகின்ற போதும் சரி, மேலே அரைத்து விழுதாக்கி பயன்படுத்துகின்ற போதும் சரி, அக்கி புண்களுடைய தாக்கம் அங்கே குறைந்து போகிறது.
அதோடு கூட இது ஒரு ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று வயிற்றில் இருக்கிற பூச்சிகளை புழுக்களை வெளித்தள்ளக்கூடிய ஒரு மருந்தாக பருப்பு கீரை விளங்குகிறது. குடம்புளி ஒரு ஆன்டி லிபிடமிக் என்கின்ற வகையிலே கொழுப்பு சத்துவத்தை கரைக்கக்கூடியதாக, பசியை தூண்டக்கூடியதாக விளங்கி உடல் எடையை கரைக்கக்கூடியதாக திகழ்கிறது. திராட்சை குருதிக்கு பலம் தரக்கூடியதாக, இந்த HB என்று சொல்லக்கூடிய ஹீமோகுளோபின் அளவை அதிகப்படுத்தக்கூடியதாக, பசியை தூண்டக்கூடியதாக, செரிமான சீர்கேடுகளை போக்கக்கூடியதாக திராட்சை விளங்குகிறது. ஆவாரை உச்சி முதல் பாதம் வரையிலே உள்ள உள் உறுப்புகளுக்கு பலம் தருகிறது. இப்படி பருப்பு கீரை தொட்டு ஒரு அற்புதமான மருத்துவத்தை இன்று நாம் தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.